பருப்பு அந்த ஆனா அந்த அண்ணன் சொன்னது இங்க பக்கமெல்லாம் இல்ல, பூசாரி சொன்னது.
ஏனுங்க ஆந்திரா பக்கமே போயிட்டாருங்களா?
திருவனந்த திருவனந்தபுரம் அது எங்க இருக்கிறதுங்க?
திருவனந்தபுரம் கேரளாங்க மாம்சு.
அங்க சொல்றாரு
அது எப்படிங்க மாம்சு அங்கிருந்து எப்படிங்க மாம்சு கம்மி ரேட்டு கிடைக்கும்?
அப்படிங்கிறாரு. தொண்ணூறு ரூபாயாமா உளுந்து.
சரி சரிங்க.
ம் திருவனந்தபுரத்துல தொண்ணூறு ரூபாயாமா.
சரி சரிங்க
கார் எடுத்துட்டே போல அப்படின்னாரு.
மாம்சு பார்த்து போங்க. அதாவது டுமில் கிமிலுக்கு இது கிளப்பி விட்டு இருந்தது இந்த ராசா சொன்னா அப்படி பாத்தீங்களா, சர்க்கரை ஐம்பது ரூபாய்க்கு சர்க்கரை ஐம்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லி சொல்லிட்டு
நான் போவேனா நான் பை இல்ல அட தம்பி, இந்த ஆள் சொல்லுது திருவனந்தபுரம் என்ன என்ன சுத்தி பாத்துக்கிட்டு இருக்குதா?
பக்கமா வாடா போய் வண்டி எடுத்துட்டு போய் பார்த்து வர்றதுக்கு.
காருக்கு நாலு ஐயாயிரம் ரூபாய் பெட்ரோல் அடிக்கணும்னாங்க. திருவனந்தபுரம் எங்க கொச்சின் கிட்ட இருக்குது.
அதுக்கு பேசாம கம்முன்னு கோயம்புத்தூர் போய் வாங்கிட்டு வந்துக்கலாங்க.
ஆஹா இல்ல அந்த ஆள் அப்படிங்கிறாரு, போய் கார் எடுத்துட்டே போலான்னாரு. ஆனா நான் நான் அவ்வளவு தூரத்துல கார் ஓட்ட முடியாதுன்னா
சரி சரி. அதுதாங்க.
இந்த ஆள் பேச கட்டு அண்ணா தம்பி ஒரு தொண்ணூறு ரூபாய்ங்கிறாரு, அங்க போய் நூத்தி இருபது ரூபாய் இருந்தா காருக்கு ஐயாயிரம் ரூபாய் பெட்ரோல் அடிச்சு இந்த ஆள் என்ன பொழப்பு பொழப்பு இல்லாம இந்த ஆள் நான் என்னமோ விவசாயிக்கு இருக்க வேணுமான்ட்டு இருக்கிறேன்.
சாமி
திருவனந்தபுரம்ங்கிறாரு. திருவனந்தபுரம் எங்க இருக்குதுன்னு உங்களுக்கு முதல்ல தெரியுமான்னு. தஞ்சாவூர் கிட்டனாரு. தஞ்சாவூர் கிட்ட கேரளாவுக்கு.
என்னது தஞ்சாவூர் கிட்டங்களா?
ஆஹ் தஞ்சாவூர் கிட்ட ஏமா
சோ சாமி, இவரு கம்பி சுத்தி விட்ட ஆள் யாருன்னு தெரியலீங்க.
ஆடா இந்த ஆளு இந்த ஆள் பேச கேட்டு கார் எடுத்துட்டு போனோம்னா கடைசியில கடனாளியாய் வரணும்.
மாம்சு இல்லைங்க, பருப்பு மில்லுகளை சேலத்திலயும் விருதுநகர்லயும் இருக்குதுங்க.
இல்ல அது திருவனந்தபுரங்கிறாரு.
திருவனந்தபுரத்துக்கு எங்கேங்க மாம்சு போச்சு?
திருவனந்தபுரம் எந்த இடத்துல கேட்ட தம்பி அங்க போய் உனக்கு என்ன பாசியா தெரியுது? இந்த ஆள்
இறுக்கி வலிக்கு வந்தல்லோ போயல்லோம்பாங்க. அங்க போக ஒரு கரகம் புரியாதுங்க.
ஆட இந்த ஆள் சொல்லிட்டு போச்சாரா, நான் போவ போக போறேன், இந்த ஆள் துமியில் விடுறாரு. அப்படியே விட்டாலும் தம்பி தொண்ணூறு ரூபா கொடுத்தாலும் காருக்கு பெட்ரோல் என்ன வரும்? நானூறு கிலோமீட்டர் வரும். போறதுக்கு நானூறு, வாரத்துக்கு நானூறு, எட்நூறு கிலோமீட்டர் காருக்கு பெட்ரோல் அடிச்சு போயிட்டு வந்து அது என்ன கிடைக்கும்?
அதாங்க.
இந்த ஆள் போல பொதி இல்லாம சொல்றான்னு கேட்டு. ஆ அப்புறம் தான் சொன்ன திருவனந்தபுரத்துல இருந்து வக்கிப்பீடெல்லாம் எடுத்துட்டு வரலன்னா திருவனந்தபுரத்துல இருந்து மாட்டை வித்து நீ கடன் கட்டணும். நானூறு எட்நூறு கிலோமீட்டருக்கு வாடகை என்ன சும்மா வருமான்னு நினைச்சேன். லாரியில ஏத்திட்டு வந்தா சும்மா வருமா?
ஏனுங்க மாம்சு? இல்லைங்க, கோபி பக்கம் நெல்ல இருக்கிறேன், அங்கிருந்து அவனா டிரான்ஸ்போர்ட்ல கொண்டு வந்து போட்டு போறேன். அதை விட சும்மா கிடைக்குன்னு அது என்ன சும்மா கொடுத்துருவாங்களா மொத்தமா?
எல்லாம் திரிறாங்க மாட்டேன் பேரு. நம்மளுக்கும் நாமும் கூட என்னமோ நினைச்சிருந்தா நம்மளையும் டுபாக்கூர் விட்டுருவாங்களாட்டு.
இந்த கார்த்திராசா சொன்னா அப்படி பாருங்க, சர்க்கரை ஐம்பது ரூபாய்க்கு கிடைக்குன்னு சொல்லி அங்க போய் பார்த்தா அறுபது ரூபாய்ங்கிற அப்படி.
ஆ
திருப்பி வந்து கேட்டா நான் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினதுங்கிற அப்படி. எல்லாம் நம்ம கிட்ட சிக்கிற ஆளுங்க பூராமே எல்லாம் கம்பி சுத்தி விடுற ஆளுகளா இருக்கிறாங்க.
அந்த காலகட்டம் எல்லாம் மாறி போச்சு.
அதான்
ஆம் சொல்ற மாதிரி நடக்குது. அப்புறம் நம்ம ஆளுக்கு எப்படி திருவனந்தபுரம் இன்னும்
இங்க கருவலூர் கிட்ட இருக்கிற மாதிரி.
சினி பாட்டு இருக்கிற மாதிரி ஆஹ் கார் எடுத்துட்டு பெட்ரோல் அடிச்சு விட்டுறலாம், அடிச்சுக்கலாம் போலான்னாரு.
சரிங்கண்ணா பெட்ரோல் அடிங்க அப்படின்னு சொல்லி பெட்ரோல் முதல்ல அடிங்க அப்புறம் போலான்னு சொல்லி சொல்லிருக்கலாங்களே.
ஆனா அது போ போற மாதிரி அந்த ஆள் பொழப்படுது. திருவனந்தபுரம் எந்த இடத்துல எவரு என்னன்னு ஒண்ணும் தெரியாம எவனா சொல்றான்னு அந்த ஆள முதல்ல பூசை போலுக்குமா பண்ணிட்டு வந்து படுக்கிற ஒரு போச்சு வியாபாரம் பண்ணி கொடுக்குறாரு. ஆஹ்
மாம்சு, நான் சேலத்துல மில்லுலயே விசாரிச்சுட்டுங்க, பருப்பு மில்லுலயே விசாரிச்சுட்டேங்க. அது இங்க இங்க கோயம்புத்தூர் விலைக்கு அங்கேயும் பெரிய வித்தியாசம் ஒண்ணும் இல்லைங்க.
அதுதான் தம்பி பத்து கிலோ போனா பத்து ரூபா வச்சா போனா போதும் வாங்கி தின்னு போட்டு போறக்காதல்ல ஏன் சிரமத்தை போய் ஆளாகணும்.
சோ சாமி இல்லைங்க, ஏதோ ஒரு அஞ்சு கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டருக்குள்ளேன்னா சரி ரைட்டுன்னு போய் பாத்துட்டு வரலாங்க.
அது இந்த ஆளுக்கு
திருவனந்தபுரம் எங்க இருக்குது, இது எங்க, இந்த ஊர் எங்க இருக்குதுங்க?
இந்த ஆள் வண்டி கிண்டி வச்சு இந்த ஓட்டி பார்த்துருந்தாலும் இந்த ஆளுக்கு வரும் தெரியும்.
அதான்
இந்த ஆளுக்கு சும்மா கோயிலுக்கு சம்பளம் கொடுக்குறாங்க, போற பெட்ரோலுக்கு காசு கொடுக்குறாங்க, அந்த ஆளுக்கு என்னன்னு தெரியும் தெரியாது. காரை கொண்டு போய் சர்வீஸ் கொடுத்து ஆயில் மாத்தி வருஷம் வரைக்கும் இன்சூரன்ஸ் கட்டி எல்லாம் பார்த்தானா இந்த ஆளுக்கு வரும் தெரியும்.
ஆமாங்க.
அந்த ஆள் சும்மா பெட்ரோல் அடிச்சா வண்டி போயிட்டு வந்துட்டு நினைச்சிட்டு இருக்கிறான்.
இதோட போச்சுங்களா ஃபாஸ்டேக்குங்க, டோல்கேட்டுக்கு அங்கங்க ஸ்கேன் ஆகுங்க, அங்கங்க அமௌண்ட் டெபிட் ஆகுங்க.
இல்ல அதான் ஆனா பாஸ்டாக்கு போயிட்டு வந்தா மூணு நாலு எட்நூறு கிலோமீட்டருக்கு தேய்மான செலவு, காரு டயரு தேய்மான செலவு, இன்ஜின் ஆயில் எல்லாம் கணக்கு போடு.
ஏங்க பத்தாயிரம் கிலோமீட்டருக்கு ஒருக்க ஆயில் மாத்திரம் அப்படி இருந்ததுன்னா ஒரு ட்ரிப்பு ஆயிரம் கிலோமீட்டர் முடிஞ்சுங்க. அப்புறம் என்னங்க, ஒரு ஒன்பது ட்ரிப் ஓட்டினா வேலை முடிஞ்சுங்க.
போயிட்டு வந்தா காருக்கு பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் செலவாகுது வருஷம். ஆ அந்த ஆளுக்கு மயிரா தெரியுது. ஆ இப்ப டயர் எடுத்து போட்டா டயர் இருபத்தி நாலாயிரம் வரும்.
குறைஞ்ச வச்சு இருபதாயிரம் வருங்க. சாமி
அந்த ஆளு நான் பொழப்பெல்லாம் கார் வாங்கி வச்சு சும்மா ரவுண்டு போயிட்டு உள்ள நினைச்சுக்கிறேன். ஏதோ கூட வாரணும் ஏத்திட்டு போறேன்ல,
சோ சாமி என்ன
அது அப்படின்னு நினைச்சுக்கிறேன். அது என்ன விளையாட்டுக்காரியமா?
மாம்சு, அதாவது வந்து மொடச்சூர் போயிட்டு வரலான்னு சொல்றீங்க, சொல்ற அப்படியா? ரைட்டு, சரி அங்க போயிட்டு வந்து பாப்போம்.
அப்படி ஏதோ பக்கம் வந்தா சொல்ல திருவனந்தபுரம் போய் உளுந்து வாங்கிட்டு பருப்பு கம்மிங்கிறானே அந்த ஆள் பேச்ச கார்லயே போல அப்படின்னா பொண்டாட்டி அப்படிங்கிற கார் எடுத்துட்டு நான் பெட்ரோல் ஆளுக்கு பாதி அடிச்சுக்கலாம். ஏன்னா பருப்பே வேண்டாம்ட்டு நான் பருப்பே இரநூறு ரூபாய்க்கு வித்தாலும் சரி இங்கேயே வாங்கி சாப்பிட்டுக்கிறேன்.
ஆ
சோ சாமி,
ஆ
இதை விட இதை விட இன்னொரு ஏரியா போனா இன்னும் கம்மியா விவசாயி கிட்டவே எடுக்கலாங்க.
ஆ
மத்திய பிரதேசம்.
ஆ மேல கூட மத்திய பிரதேசத்துல விட்டு வரணும்.
அது அதாங்க கேட்டிருக்கலாங்களா, மத்திய பிரதேசத்துக்கு ட்ரெயின் ஏறலாங்களா, அங்கேயே போய் எல்லா பருப்பும் அங்கேயே விளையுதாம எடுத்துட்டு வந்துடலாம்னு சொல்லி சொல்லிருக்கலாங்களா.
அப்படிதான் சொல்லணும் மாட்டிருக்குது.